மிஸ் you தான், I love you. இந்த இடத்துல நான் நிறையவே மிஸ் பண்றேன்.
பொருளில் இருக்கக்கூடிய யாரால்
அதான் மிஸ்டர்.
யாரு அது ஒரு பெகி பீன்ஸ் சரியா?
அப்பாதான் இந்த டைம்ல நான் அதிகமா மிஸ் பண்றேன். அதான் மாதிரி செய்ய மாட்டான், டான்ஸ் ஆடுறேன், பாட்டு படிக்க மாட்டேன்.
இல்ல இல்ல பாட்டு படிக்கும் ஒரு பாட்டு உண்டு. ஓகேவா? ஃபேமிலி ஓகேயா? நான் கூட சின்ன வயசுல வந்து பழகுன ஒரு ஆள். நீங்க என்ன பிரச்சனையோ சரி, என்ன கஷ்டமா வந்தாலும் சரி, என்ன மன கஷ்டம் வந்தாலும் கூட நீங்க உடனே ஷேர் பண்ணக்கூடிய ஒருத்தர். போன வருஷம் உங்களுக்கு யாரு ஃபர்ஸ்டா விஷ் பண்ணிருந்தாங்க? என்ன பாடம் படிப்பீங்க நீங்க?
பிடி.
பிடி. அப்ப நான் எக்ஸசைஸ்ல அன்னைக்கு செஞ்சாட்டேன் உங்களுக்கு, சரியா? தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றிவா. நான் ungal sako pathu. நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி பார்த்தீங்க என்று சொன்னால், என்னுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் ஓந்தாச்சி மடம் என்று சொல்கிற கடற்கரையோரத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். நான் இன்றைக்கு வந்து இன்னொரு சர்ப்ரைஸ் டெலிவரி தான் போகிறதுக்கு ரெடியாக நிற்கிறேன். ஸோ எங்கே சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்புலாந்துறை அப்படின்னு சொல்கிற அழகிய ஒரு கிராமத்துக்கு தான் இன்றைக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அங்கே வந்து ஒரு அக்காவோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அவங்களோட ஹஸ்பண்ட் வெளிநாட்டிலிருந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்கு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், போன வருஷம் வந்து பர்த்டே நின்றவராம், இந்த வருஷம் நிற்க முடியாமல் போயிட்டு ஒவ்வொரு வருடமும் கூட அவருக்கு நின்று ஒவ்வொன்றா பார்த்து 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 செய்கிறேன் தான். இந்த வருடம் அவரை பர்த்டேக்கு நிற்க முடியாமல் போயிட்டுது. நான் இப்போ ஃபாரினில் இருக்கிற காரணத்தால் நிறைய கிஃப்டில் அரேஞ்ச் பண்ணி கொண்டு கொடுங்க, நான் அவங்க கூட இருக்கிற மாதிரி ஃபீலிங் அவங்களுக்கு வரக்கூடிய மாதிரி நீங்கள் இந்த சர்ப்ரைஸை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக செய்து தர மாட்டான்னு சொல்லி நாங்கள் இப்போ அந்த அழகிய கிராமம் அம்பலாந்துறை அங்கே தான் போக போகிறோம். ஸோ வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் அக்காவோட?
தேவமதி.
தேவமதி. ஓகே, தேவமதி அக்காவுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே நினைக்கிறேன். நல்ல ஸ்பெஷலான டே. என்ன ஸ்பெஷல் அப்படின்னு?
இன்னைக்கு பர்த்டே 29.
பர்த்டே. எத்தனையா பர்த்டே? 29வது பிறந்த நாள் டே கொண்டாடுறீங்க. என்ன எப்படி போகுது பர்த்டேலாம்?
பிரச்சனை.
செலிப்ரேட் பண்ணீங்களா? ஸ்மூத்தா போகுதா இல்லை ஹார்டா போகுதா? எப்படி போகுது? சந்தோஷமா போகுதா? சரி, அவை கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கு போய் மிக்கி அந்த மைக்கை கொஞ்சம் தள்ளி எடுங்களேன். ஏன்னா நம்ம மைக்கு கொடுத்துருக்கீங்க தானே அவைக்கு. ஓகே, உங்களோட பர்த்டே அப்படின்னு சொல்லியாக இன்றைக்கு நிறைய கிஃப்ட்லாம் கொண்டு கொடுத்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. பெஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு முதலாவது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒரு கேக் இருக்கு மிக்கிட்ட, வாங்கிடுங்க. இந்த கேக் கட் பண்ணீங்களா?
Thank you. இல்லை, இதுதான்.
இன்னி தான் கட் பண்ண போறீங்க. சரி, எனக்கு கேக் வந்துருக்கு, நம்ம இன்றைக்கு கேக் கட் பண்ணுவோம் லாஸ்ட்டாக, சரியா?
Thank you.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
School teach
school teaching. சரி, எந்த ஸ்கூல்?
அம்புலாந்துறை.
அம்பலம் இதே ஸ்கூல், சொந்த ஊர்லேயே ஸ்கூலில் என்ன பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அடுத்து வந்து என்னென்னு சொன்னால், இன்றைக்கு எப்படி போகுது பர்த்டே? நல்லா போகுதுன்னு சொன்னீங்க ஏன்னா அப்படித்தானே? இன்னைக்கு பர்த்டே முடிகிற டைம், இந்த டைமில் வந்து கிஃப்டெல்லாம் வந்திருக்கு.
ஓகே, அன்றைக்கு கிஃப்ட் நிறைய வந்திருக்கு நினைக்கிறேன் அக்கா.
ஓ சந்திக்க இல்லைன்னா
வந்திருக்கா? ஒருத்தன் தரவே இல்லையா? என்னப்பா நாள் முடிய போகுது, நைட் ஆகிட்டு இந்த தரலன்னு சொன்னா
வேலை விசி
என்ன தர மாட்டாங்களா? அப்படியா
கிடைக்கும்.
கிடைக்கும். அப்ப நான் கொண்டு வந்த கிஃப்ட்டுக்காக சொல்றீங்களா இல்லையே?
ஓ அது இல்ல, அதை தவிர அதுதான் ஃபர்ஸ்ட் வரணும் வந்து.
அதான் ஃபர்ஸ்ட் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. யாரு தந்துருப்பாங்க அப்படின்றா இது? சொல்லி கொடுக்குறான், சொல்லி கொடுக்குறான். மூணு கொடுப்போம் அவனு மிக்கி ஆளை முடிச்சு இழுத்து ஓடியாங்க. ரைட், என்னன்னு சொன்னா இது வந்து நீங்க கெஸ் பண்ணி பாருங்க, யாருன்னு சொல்ல மாட்டேன். சரியா?
ம்.
எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? என்னைக்கும் கூட பர்த்டேயாம் இப்படி கிஃப்ட்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்பியிருந்தவங்க எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது தானே?
இல்ல.
நாங்கள் பழுகாமமும் சர்ப்ரைஸ் டெலிவரி வாரம்.
ஆ.
ஓகே, உங்களுக்கு இப்போ இந்த கிஃப்டெல்லாம் இப்படி யார் தந்திருப்பாங்கன்னு கேட்பாங்க. இப்படி சர்ப்ரைஸ் டெலிவரி பார்த்துருப்பீங்க நீ தெரியுமா?
ஓ ஆ
சர்ப்ரைஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? என்ன செய்வாங்க சர்ப்ரைஸ் போயிட்டு?
கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன்.
என்ன செய்வாங்க சர்ப்ரைஸ் போயிட்டு?
கெஸ் பண்ணணும் மக்கள் யாருண்டு
யாருன்னு கெஸ் பண்ணணும். பார்த்துருக்கீங்களா வீடியோலாம்? யாரோட வீடியோ பார்த்துருக்கிறீங்க?
யாருண்டு கவனா பார்த்துருக்கேன்.
காமனாக பார்த்துருக்கிறீங்க. ஓகே ஓகே ரைட். என்னன்னு சொன்னால் நாங்கள் முன்னாடியே சொல்லிக் கொள்கிறோம் சரியா? எல்லாரும் கேட்குற மாதிரி நாங்களும் கேட்போம், யார் செஞ்சிருப்பாங்க யார் செஞ்சிருக்க மாட்டாங்களா அப்படிலாம் கேட்போம்.
ம்
அதில் வந்து நீங்கள் சொல்லணும் வேணே.
ம்
ஆனால் பிள்ளையா சொன்னீங்கன்னு சொன்னால் ஒரு டாஸ்க்கெல்லாம் தருவோம் சரியா?
ஆ
அதாவது பனிஷ்மெண்ட்லாம் தருவோம். பாட்டு படிக்கணும், டான்ஸ் ஆடணும். அப்படி டீச்சர் நல்லா பாட்டெல்லாம் படிப்பீங்க தானே? என்ன பாடம் படிப்பீங்க நீங்கள்?
பிடி.
பிடி. அப்போ நான் எக்ஸசைஸ்ல அன்னைக்கு செஞ்சு ஆட்டோம் உங்களுக்கு சரியா? மிக்கி என்ன மாதிரி சொல்லுவோம் யார் தந்தண்டு? இது சொல்கிறேன் இல்லைண்ணே, சொல்லக்கூடாது. மிக்கி சொல்லுவோம் நான் சொல்லியிருக்கிறார். இப்போ சரி ஓகே, அக்காவோட ஒவ்வொரு வருஷமும் பர்த்டே கொண்டாடுறீங்க தானே?
ஓ
கேக்கெல்லாம் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க தானே? அப்படி அந்த செலிப்ரேட் பண்ணுற டைம் வந்து உங்களுக்கு யார் கிஃப்ட்லாம் தருவாங்க ஒவ்வொரு வருஷம்?
ஆ ஸ்கூல்ல டீச்சர்ஸ், பிள்ளைகள், வீட்டில் அக்காவங்க, மிஸ்டர்
தருவாங்களா? மிஸ்டர் இருக்கிறார், அங்கே நிற்கிறாங்க.
அவர் ஃபாரின்.
கொரியன்ல எந்த நாடு?
கட்டார். கட்டார்.
கத்தாரில் இருக்கிறார். என்ன வாங்கி தந்தார் இன்றைக்கு?
கிஃப்ட் ஒன்றும் இல்லை.
ஒன்று வாங்கி தர இல்லையா? என்னடா மிக்கி அவர் ஹஸ்பண்ட் இருக்கிறாரோ ஒன்று வாங்கி தர இல்லையா? அவனை தந்தால் வந்து சொன்னேன்னு சொன்னா உங்களோட ரிலேட்டிவ் ஒரு ஆள் தான் சரியா?
ம்
நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்லிக் கொள்கிறேன் சரியா? உங்களோட ரொம்ப நாள் வந்து உங்களோட பழகின ஒரு ஆள், சம்டைம் சின்ன வயசுல இருந்து பழகின ஆளாகவும் இருக்கலாம் I think சரிதானே?
ம் ம்
ஓகே, அவங்க வந்து இன்றைக்கு உங்களோட பர்த்டேக்கு இங்கே வர இல்லாத சுச்சுவேஷனில் இப்படி சர்ப்ரைஸாக கொண்டு கொடுத்து அவங்க ஹாப்பி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் தந்திருந்தவங்க சரிதானே?
ம்
போன வருஷம் உங்களுக்கு யார் ஃபஸ்ட்டாக விஷ் பண்ணியிருந்தவங்க?
மிஸ்டர்.
மிஸ்டர். இந்த வருஷம்
இந்த வருஷம் அவர்தான்.
அவர் தான். இப்போ அதுக்கு முந்தின வருஷம்? அதுக்கு முந்தின வருஷம் அது அவர்.
ம் அவர்தான்.
இது பொய்யா? எல்லாரும் ஒருத்தர் நம்ப சரியா? இந்த கதை போய் சரியா? அவரை தான் சொல்லணும் பண்ற சொல்றா அவங்களுக்கு சரியா?
அவர்
ஓகே, அவனா அவர் தரையில்லை எங்களுக்கு சரிதானே? இது வந்து உங்களோட ரிலேஷன் ஒரு ஆள்,
அப்படி இல்லையே, அவரை தவிர ஃபர்ஸ்டா யாரும் செய்ய மாட்டாங்க.
ஒருத்தரும் இல்லை செய்ய மாட்டாங்க, அவர் தான் செய்வார். அப்ப இங்க இருக்கிற ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க.
அவர்தான்.
சரி, நான் ஒரு குழு உங்களுக்கு நல்லா சொல்லிக் கொள்றேன். என்னன்னு சொன்னா உங்களோட சின்ன வயசுல வந்து பழகின ஒரு ஆள். நீங்க என்ன பிரச்சனையோ சரி, என்ன கஷ்டமோ வந்தாலும் சரி, என்ன மன கஷ்டம் வந்தாலும் கூட நீங்க உடனே ஷேர் பண்ணக்கூடிய ஒருத்தர்.
ஆஹா. ம்.
அப்படி என்ன யாரா இருக்கும்?
அதுதான் நீ பயப்படுற.
ஓ, மிஸ்டர் தான்.
மிஸ்டர் தான். இப்போ அவங்க சொன்னதுக்காக சொல்லிட்டே இல்லை. ஆனால் நான் இப்போ வந்து சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், லாஸ்ட்டாக வந்து நாங்கள் யாருன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த சொல்கிற டைம் வந்து அவர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக எங்களை ஒரு பாட்டு படிச்சே ஆகணும்.
ஓ, டான்ஸ் ஆடுறேன், பாட்டு படிக்க மாட்டேன்.
ஓகேயா? இல்லை இல்லை, பாட்டு படிக்கணும், ஒரு பாட்டு உண்டு. ஓகேவா? ஃபேமிலி ஓகேயா?
எல்லாரும்
இல்லை சரியா? அவருக்கு கரெக்டாக முக்கியம் என்ன பாட்டா டான்ஸ்? எங்களுக்கு பாட்டு தான் முக்கியம். என்ன எனக்கு பாட்டு தான் முக்கியம். நான் மிக்கி சொல்லித்தரேன், பாட்டு தான் முக்கியம்.
ம்.
படிக்க
சரியா? ஒரு பாட்டு உண்டு, கட்டாயம் உங்களுக்கு படிச்சே ஆகணும்.
ஓ.
ஓகே தானே?
ம்.
அப்போ அவர் தான்.
ஓ.
சரி ஓகே. நான் இப்போ கேட்குறேன் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு வருஷா வருஷம் மறக்காமல் விஷ் பண்ணுறாங்களும் சரி, கிஃப்ட் வாங்கி உங்களை ஹாப்பி பண்ணுறாங்களும் சரி, 5 பேர் சொல்லுங்க பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் அப்பா.
ஓகே. ஆனால் அப்பா சொல்லவே இல்லையே நீங்கள்.
அப்பா தான் இந்த டைம்ல நான் அதிகமாக மிஸ் பண்றேன்.
ஓகே
மிஸ்டர், பிறகு அக்கா, அத்தான்மார், என் ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே. ம் ம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா? ஃப்ரெண்ட்ஸ்
ஸ்கூல் டீச்சர்ஸ்,
டீச்சர்ஸ் 6 பேரை சொல்லிட்டீங்க, பிரச்சனை இல்லை. ஓகே சரி, சொல்லலை சொல்லுங்க.
students, extra students. அப்படி
ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து எத்தனை ஆந்திரத்துக்கு படிப்பிக்கிறீங்க?
ஏ லெவல் வரைக்கும் பிடி தானே.
7 வரைக்கும் படிப்பிக்கிறீங்க.
ம்.
ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ சில வேளை டீச்சர்ஸ் சம்மந்தமாகவும் செஞ்சிருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் சம்மந்தமாகவும் செஞ்சிருக்கலாம்னு நான் இப்போ ஒரு குழு தான் சொல்கிறேன். சரியா? நீங்கள் கெஸ் பண்ணணும், வேறு ஏதாவது நான் கன்ஃபார்மாக சொல்ல மாட்டேன் நான் ரெண்டு சொல்லி.
கன்ஃபார்மா மிஸ்டர்.
கன்ஃபார்மாக மிஸ்டர். அப்போ வேறு யாரும் செய்கிற சந்தர்ப்பமே இல்லை.
இல்லை,
என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் அவரே சொல்லி கொண்டிருக்கிறீங்க சந்தர்ப்பத்தில் வந்து வேறு யாரும் செய்திருந்தால் கட்டாயம் மன வருத்தப்படுவாங்க, ஏன் நம்மளோட பேரை கொஞ்சம் கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லி.
வேற யார் இருக்கு?
உங்களை சொல்லி போட்டு நீங்கள் இப்போ மாற்றிருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுத்தோடனே அவரை தான் ஃபுல்லாக சொல்கிறீங்க. இப்போ அவர் செய்யலைன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் மன வருத்தப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
அவர்தான் இருக்கு.
யாரா இருக்கும்?
பசிக்கு நைட் சாப்பாடு கொண்டாந்து
சரி ஓகே. இப்போ என்னண்டா, ஓகே, ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்துருக்குறாங்களா? அது வாங்கிடுங்க.
ஆ, thank you.
Okay
பாருங்க சாக்லேட் எல்லாம்
ரைட் ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இது வந்து இந்த இருக்கிற குட்டீஸுக்கு சரிதானே? ஓகே. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் சொல்லணும், இப்போ அந்த 5 பேர் சொல்லியிருக்கிறீங்க தானே. அடுத்த டாஸ்க் என்னன்னு சொன்னால் அந்த 5 பேர்ல எங்களுக்கு 2 பேர் வேணாம்.
ஆ.
சரி, 2 பேரை டெலீட் பண்ண அப்புறம் அவங்க செய்ய மாட்டாங்கன்னு யாரை சொல்ல போறீங்க அந்த 2 பேர்?
ம். அதான் மாதிரி செய்ய மாட்டான்.
சரி ஓகே. வேற
அவமானப்படுத்துறான்.
வேற
அக்கா அவங்களும் செய்யல.
அக்கா அவங்களுக்கு செய்யல. கூட பிறந்த சகோதரங்களா? அப்படியா? யாரா இருக்கு அந்த கையை வச்சுங்க யாரா பாப்போம். இந்த 3 பேர் என்ன? சரி, இண்டையோட நீங்க ரிஜெக்ட் சரியா? இனிமேல் ஒத்துக்குமே வாங்கி கொடுக்க கூடாது, இந்த பிரச்சனை வரக்கூடாது சரியா? இல்லைன்னு சொல்லித்தானே. சரி, 2 பேரை டிலீட் பண்ணியாச்சு தானே என்ன? சரி அப்ப ஓகே விடுவோம். சரிதானே? நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, நான் இதுக்குள்ள வரல. சரி, அக்கா பிரச்சனை நான் வரல, நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து என்னன்னா, 3 பேர்ல ஒரு ஆள் தான் லாஸ்டா இருக்கிறது. லாஸ்டா வந்து இப்போ டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் ஹஸ்பண்டும் அப்பாவும் இருக்கிறாங்க. 6 பேர் சொல்லுங்க. ஓகே.
அப்பா இல்ல.
அப்பா மோசம் போயிட்டாரு. ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை.
ம்
ஓகே, அவர் இந்த தரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கொள்ளுங்க. சரி, அந்த மொமெண்ட்ஸ் இருந்து ஒன்று இருக்கிறாருன்னு வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறேன்ற மாதிரி.
ம்
சரிதானே? அடுத்து வந்து இப்போ அந்த 3 பேரில் வந்து ஒரு ஆளுன்னு சொல்லக்குள்ள
மிஸ்டர் தான்.
மிஸ்டர் தான், வேறு யாருமே இல்லை. அப்படிதானே?
என் ஸ்கூல்ல வந்துட்டாங்க.
ஸ்கூலில் வந்துட்டாங்க, வேறு யாரும் தராமல் இல்லை.
ஸ்கூல்
என்னென்னா இப்போ திரும்ப என்ன சொல்லிக்கொள்றேன், நீங்கள் அவங்களோட பேர் சொல்லலைன்னு கடைசியாக நீங்கள் மன வருத்தப்பட்டு வீடியோ போடணும்னு சொன்னா நான் கட்டாயம் வீடியோ போடுவேன். எல்லாம் ஒன்றுமே கட் பண்ண மாட்டேன். ஏன்னா திரும்ப சொல்லி கொடுத்தா வேணும் என்ன, வீடியோ போடணும்னா நான் கட்டாயம் போடுவேன். என்ன விக்கி? ஏன்டா இப்போ திரும்ப ஒரு நல்ல ஒரு குழு தரேன்.
சின்ன வயசுல இருந்து வழக்கம் வந்து எனக்கு யாருண்டு எஸ் பண்ணிடலாம இருக்கு
சின்ன வயசுல ஒருத்தருமே இல்லையா அஞ்சு இப்போ பழகினாக்கள்
இருக்குதான். ஆனா யாருண்டு கன்ஃபார்ம் பண்ணல அது.
அந்த மிக்கி கொஞ்சம் கதைக்காதா?
பண்ணல. அது என்னண்டு இல்லை, அவருக்கு வந்து கதைக்க தெரியாது.
மிக்கி கதைக்க அவர் ஒரு லைன் குடிக்கிறாங்க.
சொல்லுவா இப்போ யாரா இருக்க மாட்டேங்குது.
சரிதான்.
அவர் தான். சரி, அவர் இல்லைன்னா கட்டாயம் எங்களை ஒரு பாட்டு படிச்சு காட்டணும்.
ஆ சரியா.
சரியானே? பவன் ஏன் அவர் படிச்சு காட்டணுமா? இப்போ அவர் சொன்னபடி அவர் சொன்னாலும் படிச்சு காட்டணுமா? சரியா? சொன்னாலும் படிச்சு இல்லை, நீங்கள் வேற படிச்சு காட்டணும். சொன்னால் அவரே யாரும் கெஸ் பண்ணுவீங்க. நீங்கள் அவரே கதை கேட்டு தான் நீங்கள் சொல்லிருக்கீங்க. இப்போ அவருக்கு தானே படிச்சு காட்டுறீங்க,
இல்ல வேற என்ன 12 தான் பண்ணுவார்.
வேற யாரும் பண்ண மாட்டாங்க. சரி, வேற ஒருத்தர் வாங்கி தரவே மாட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல.
பின்னுக்கு இருந்து வருது கல்லெல்லாம் வரப்போதில்லை, பின்னுக்கு இருந்து கல்லெல்லாம் வரப்போ பிரச்சனை இல்லையா? சரி, ஓகே, பரத்தைக்கு இப்போ தாரம். சரி, அதையும் பார்த்துட்டு சொல்லுங்களா. ஓகே, இந்த இதுக்குள்ள ஏதோ இருக்கு பாருங்க அவங்களது. சரி, கதை முடிஞ்சு போங்க. என்ன இருக்கு?
வாட்ச்.
வச்சோன் இருக்கு. பிடிச்சிருக்கா?
ஓ
இருக்குது அவங்களுக்கு வச்சு இதே மாதிரி.
பிடிச்சிருக்கு. இது நான் சொன்னேன், ஒரே ஒரு ஆள் தான் சொல்லியிருக்கேன்,
யாரு
மிஸ்டர் தான் சொல்லியிருக்கேன். இந்த வாட்ச் பிடிக்க மாட்டேன்.
அவர்கிட்ட சொல்லியிருக்கிறீங்களா? ஃபோட்டோஸ் எதுவும் அனுப்புனீங்களா அவருக்கு?
ஓ
ஓகே, ஆனால் இது வந்து அவர் யாருன்னு தெரியல, எனக்கு தெரியல. நான் இப்படிதான் ஒரு செயின் வச்சு ஒன்று எடுத்து போக சொன்னாங்க, நான் எடுத்து வந்தேன், அவ்வளோதான். ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பல.
ஆ
இப்படி செயின் வச்சு ஒன்று எடுத்து போக சொல்லியிருந்தவங்க. சரிதானே? அப்போ அவர் தான், வேற முடிவே இல்லை. சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம் என்ன.
இல்ல
ஓகே, அந்த பேக்கில் நிறைய கிஃப்ட் இருக்கு. அவரு பேக்கில் எனக்கு நிறைய இருக்குல்ல, அடுத்து பிரித்து பாருங்க. ஓகே, என்ன இருக்குது உள்ள? எடுத்து காட்டுங்க பார்ப்போம். பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஓகே, ரெண்டு குரூப் எடுத்துனீங்களா?
ஓ
யார் எடுத்து வந்தாங்க? எனக்கு தானே, நீங்களே எடுத்துக்கொண்டு. அப்படியா?
ஓ
ஒருத்தர் எடுத்துடல அப்போ.
இல்ல.
ஓகே, அடுத்த ஒரு டிஷர்ட். ஓகே, அடுத்தது
ஓகே.
அது ஒரு பெகி ஜீன்ஸ், சரிதானே?
ம்.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாமன்னு சொல்லி எடுத்துக்கொண்டு கொடுக்கட்டாம்னு சொல்லியிருந்தவங்க. சரியா? சரி, யார்ட்டையும் கேட்டீங்களா இப்படி ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி?
மிஸ்டர் தான் சொல்லியிருக்கேன், வேற ஒருத்தரையும் சொல்ல இல்லை நான்.
என்னன்னு சொல்லிக்கிறீங்க இப்படி ட்ரெஸ் வேணுமாண்டு கேட்டிருக்கிறீங்க என்ன?
ஓ.
ஆனால் ஓகே, அவர் தரையில் இருந்தாலும் சரி. லாஸ்ட்டாக வந்து இப்போ ஒரே முடிவு அவர் தான், சரிதானே?
ம்.
ஓகே, உங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி மேலே அப்படி யாரும் இருக்கிறாங்களா? ஒன்றை விட்டு அண்ணன் தம்பி என்னன்னு பிரச்சனை இல்லை. ஆனால் கூட பிறந்த சகோதரமா இல்லை ஒன்றை விட்டு அண்ணன் தம்பி என்ன தெரியல எனக்கு.
அண்ணா
ஒரு ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சேச்சு.
இருக்காங்களா?
அண்ணா
இல்லையா? அண்ணாண்ட திரும்பி இல்லையா?
அண்ணா இருக்கிறார்.
ஆ,
அவர் இருந்தா இருக்கார் நேரடியா இருந்தா இருக்கிறார்.
எங்க இருக்கு? ஆ, தம்பி எப்படி?
இல்ல.
அண்ணா இருக்கிறாங்க.
ம்.
சரி, அண்ணா செய்ய மாட்டேன், அண்ணாடதே இல்லை அப்போ. சரி, ஃபொரின்ல யார் யார் இருக்கிறாங்க
ஃபாரின்ல
இப்போ செய்யக்கூடியவங்க? ஃபொரின்ல யாருமே இல்லையா? ஃபொரின்ல
இருக்குதாக்கள் யாருன்னு கெஸ் பண்ணிடலாம் இருக்கு.
யாரும் கெஸ் பண்ணிடலாதா?
ஓ, செய்யறேன்னு சொன்னா மிஸ்டர் செய்வாருன்னு தெரியும்.
இப்படி உங்களுக்கு பிடிச்சாக்கள். ஓகே, நீங்கள் யாரை கட்டாயம் சொல்ல தான் சொல்லாடி பிரச்சனை, அதெல்லாம் சொல்லிட்டீங்க, பிரச்சனை இல்லை விடுங்க.
மற்ற
இப்போ நான் ஒன்று சொன்னால், இப்போ சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு ரொம்ப எல்லாம் பிடிச்சாளா ஒரு இப்படி யாரும் பெரியப்பா சித்தப்பா அப்படின்னு இருப்பாங்க தானே, மாமா அப்படி யாரும் இருக்கிறாங்களா ஃபொரின்ல?
ம். ஆ இருக்கிறாங்க.
ம், சொல்லுங்க, யார் யார் இருக்கிறாங்க?
ஆனா என்ன கண்டெக்ட் இல்ல ஆக்களோட கதைக்கிறே இல்லை பெருசா. கண்டா மட்டும் கதைப்பேன். ரிலேஷன்ஷிப்பை கண்டா
சின்ன வயசுல அப்படி நீங்கள் உங்களை பிடிச்ச இடமெல்லாம் கூட்டிகிட்டு போய் பிடிச்சதெல்லாம் வாங்கி தந்த மாதிரி ஒரு சொந்தம் அப்படி ஒரு ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன். சம்டைம் நீங்கள் மறந்து வைக்கலாம்,
இருக்கும், நான் மறந்திருப்பேன்.
மறந்துட்டீங்க.
அந்த அளவு இல்லை.
சின்ன வயசுல நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு ஆசைப்பட்ட ஒரு திங்ஸ், சரிதானே? இப்போ ஒரு உதாரணம் சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
ஆசைப்பட்ட ஒரு திங்ஸ் வந்து நீங்கள் அம்மா அப்பா டைரக்ட் கேட்டிருந்த நீங்கள், அது வந்து அவங்கள வாங்கி தர முடியல. நான் ஒரு ஆள் வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் வாங்கி தந்தவங்க. அது நீங்கள் மறந்துருக்கலாம்ன்றது, ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய மெமரிஸாக இருக்குங்க அது.
ம்.
ஆனால் நீங்கள் மறந்துட்டீங்களோ தெரியல, நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஆகும்,
எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்குது.
ஞாபகம் இல்லை. சரி, லாஸ்ட்டாக அவர் தானா? ஹஸ்பண்ட் தான். சரி, அவங்களும் இருப்பேன். நான் சொன்ன குழுவை வச்சு உங்களுக்கு கெஸ் பண்ணிடலாம் அது. அப்படியா?
ஓ.
அவர் தான், வேறு யாருமே இல்லை. நான் தானே சொல்லணும் வேணே. இப்போ லாஸ்ட்டாக நான் ஒரு இன்னொன்று சார், அதே தான் திரும்ப கெஸ் பண்ணி நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஆகும்,
ஆ.
இன்னும் ஒரு குழு தரையா. இந்த சின்ன வயசுல எங்களுக்கு ஒரு அந்த இது அம்மன் நோயின் பிறந்தானே, அந்த டைம்ல ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க என்ன தெரியுந்தா?
ஓ. ஓ.
தெரியும் தானே?
ஆ.
அப்படியே வழக்கம் இருக்குது தானே? அப்போ அந்த டைம்ல நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு திங்ஸாகவும் இருக்கு. இப்போ நான் சொன்னது அந்த டைம் எதுவும் ஆசைப்பட்டீங்களா?
அந்த அளவுக்கு.
சரி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லையா? அவங்க அம்மன் நோய் வந்துட்டு அந்த டைம்ல சின்ன ஆக்களா இருக்க கூட நமக்கு அம்மன் நோய் வேற டைம் ஒரு விருப்பப்பட்ட சமயத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
வந்தது இல்லை. விருப்பப்பட்டு எனக்கு ரொம்ப நாள் எனக்கு தெரியல, ரொம்ப நாளாக விருப்பப்பட்டு இருந்ததாம். விருப்பப்பட்டிருந்தது அந்த இப்போ கிஃப்ட் தந்தால் தான் கூட்டிட்டு கொண்டு வாங்கி கொடுத்தவங்களா.
எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்கு. யாரு
ஞாபகம் இல்லைண்ணே? அப்படி நடந்தா தானே ஞாபகம் இருக்கு வேணே.
அதானே.
ரைட், ஓகே. சரி, மிக்க கொஞ்சம் பின்னுக்கு போங்களா அப்படியே.
ஓகே, என்னன்னு சொன்னால் இப்போ நான் லாஸ்ட்டாக சொல்லி ஆகணும். உங்களுக்கு சித்தப்பா பெரியப்பா ஒரு ஆள் இருக்கு. சித்தப்பா பெரியப்பா சரியா தெரியல.
சித்தப்பா
கத்தாரில் இருக்கிறாங்க நினைக்கிறேன்.
அத்தானா?
கத்தாரில்
ஓ,
இருக்காங்களா? என்ன பேர் சித்தப்பாடு?
கத்தார்ல இருக்குது. சித்தப்பா இல்ல அத்தான் எனக்கா பவானந்த தாங்களா? வேற யாரு சித்தப்பா? சித்தப்பா
ஒருத்தரும் இல்லை அப்படி. சரி, ரொம்ப குழப்பத்தால் மிக்கி நம்ம சொல்லுவோம் என்ன லாஸ்ட்டாக.
இல்ல.
சரி, ஓகே. என்னன்னு சொன்னால் அக்காவோட பர்த்டே பர்த்டேக்கு அப்படி நிறைய கிஃப்ட்கள் நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கேட்டிருந்தீங்களா? அந்த கிஃப்ட்லாம் அரேஞ்ச் பண்ணி போய் இப்படி சர்ப்ரைஸாக கொடுத்தா உங்கள் லைஃப் லாங் மறக்க முடியாத மெமண்ட்ஸாக கொடுக்க சொல்லி அனுப்பியிருந்தது. பொருளில் இருக்கக்கூடிய யாரால்?
அத்தான் மிஸ்டர்.
யாரு தான்? ஓகே, உங்களுடைய ஹஸ்பண்ட் தான் இப்படி எல்லாம் கொண்டு கொடுத்து அவ வந்து இந்த பர்த்டே வந்து மறக்க முடியாத பர்த்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருந்தவங்க. சரியா? நிறைய குழப்பத்தை மத்தியில் அவர் தான் கடைசியாக வந்தது, கடைசி வரைக்கும் நிற்கிறார், அப்படிதானே? ஓகே, ரொம்ப பிடிக்குமா அவர்? என்ன மிஸ் பண்ணுவீங்க நினைக்கிறேன் அந்த டைம்.
நிறைய மிஸ் பண்றேன்.
ஓகே, எத்தனை வருஷம் வெளியே போயவர்?
இப்ப ஒரு வருஷம் தான், அதுக்கு முதல் 2 வருஷம் போய் வந்து போனவர்.
வந்து போனவரா?
இந்த டைம் நான் நிறைய மிஸ் பண்றேன்.
இந்த டைம் அவர் கூட இல்லைண்டா அப்படி என்ன? Right, okay. இருந்தாலும் இன்னொரு அப்பாவையும் சொல்லியிருந்தேன் நீங்கள், அப்பாவும் கூட இந்த தருணத்தில் உங்கள் பக்கத்தில் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. சரிதானே? கட்டாயம் இந்த டைமில் அவர் நிற்பார், உங்களுக்கு சந்தோஷமான டைமில் அவர் நிற்பார் தானே? அப்பா அவ்வளோ நேசிக்கிறீங்கன்னு சொல்லக்குள்ள உங்களை விட்டு அவர் போக மாட்டார்.
ம் ம்
சரிதானே? அப்பா எப்படி நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி லைஃப் லாங் நேசிங்க. அவர் உங்கள் கூடவே இருப்பார். உங்களோட வெற்றிக்கும் தோல்விக்கும் பின்னால உங்களோட ஹஸ்பண்ட் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி உங்களோட அப்பாவும் நிற்பார்.
நிச்சயம்
ஓகே, சந்தோஷம் தானே அக்காவுக்கு?
ஹாப்பி.
நல்ல சந்தோஷமா?
ஓ, மிஸ் you.
இப்படி சர்ப்ரைஸ் வந்திருக்கா முன்னாடி?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்.
இப்படி அது சர்ப்ரைஸ் டெலிவரி இல்லை, சர்ப்ரைஸை வாங்கி தந்திருக்காரு சார்.
ஓ, முதல் வாங்கி நேரடியாக கூட்டி கொண்டு வாங்கி தரேன்.
சொல்லாமல் அப்படி வாங்கி தந்திருக்காரு, வாங்கி தந்திருக்காரு உங்களுக்கு எதிர்பாராம. அப்படி என்ன அப்படியே மொமெண்ட்ஸ் இருக்குதா?
ஓ இருக்குது.
சொல்லலாமா? சொல்லலாமா?
போன வருஷம் ட்ரிங்க் கொண்டு வாங்கி தந்தவர்.
ம், எதிர்பார்க்கல.
ஓ, பர்த்டேல அன்றைக்கே கூட்டிட்டு கொண்டு வாங்கி தந்தது.
ம் ம்
பீச் பார்ட்டி அப்படியே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி திரிவேன் ஆள் நின்றா. இந்த வருஷம் தம்பியை மிஸ் பண்ணினேன் நான்.
ஆ,
வேலை அதால அப்படியே வேலைக்கு போயிடுச்சு.
வேலையை போயிட்டீங்களா? நான் ஏர்லியாக வர வேண்டிய வலிக்கிட்டது இன்றைக்கு. நீங்கள் வேலைக்கு போனாலும் நாங்களும் பிந்தினது.
ம், அதான்.
ரைட், ஓகே, சந்தோஷம் தானே?
ஓ,
ஓகே, லைஃப் லாங் இப்படியே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களை சர்ப்ரைஸ் கூட பார்த்துக்கொள்கிறோம். சரி, சொல்லத்தானே வேணும்.
அத்தானுக்கு வந்து சொல்லலாமா?
நான் கேட்பேன், கட்டாயம் சொல்லணும். நான் thank you சொல்லிடல. அது என்ன சொல்ல போறீங்க?
ம்
இந்த வீடியோ பார்க்குற நேரம் அவர் வந்து ஹாப்பி ஆகணும். வேணே வெளிநாட்டில் இருக்கிறோம்ன்ற ஃபீலிங்கே அவர் மறக்கணும். அப்படி ஏதாவது சொல்லணும்.
ம்
நீங்கள் என்ன சொல்லலாம்?
அடுத்த சாலை வர சொல்லு.
இந்த இடத்துல நான் நிறையவே மிஸ் பண்றேன். இன்னைக்கு நான் காலையிலே டென்ஷன் ஒரு பக்கம் குளறிட்டேன் நான். ஏண்டா இருக்கக்குள்ளையால் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி கூட்டி அன்னைக்கு லீவ் போட்டது ஹாப்பியாக இருப்பேன். இன்னைக்கு இல்லை என்று நிறைய ஃபீல் பண்ணினேன் நான் உண்மையா. அதான் கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்ல இல்லை இந்த விளக்கத்தை.
Miss you தான். I love you.
Okay, இதை பார்த்தோன்னே அவருக்கு உண்மையாக சந்தோஷமா இருக்கு. வெளிநாட்டில் எப்படி பிரிஞ்சிருக்கிறோம்ன்ற ஃபீலிங் எல்லாம் போகும். சரிதானே? ஓகே, ஹாப்பி தானே? இப்போ ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? இப்போ நம்ம வந்து ஹாப்பியாக அந்த கேக்கை வந்து கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். சரிதானே? ஓகே.